Hi friends, welcome to RSD kitchen world. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம Hair dye வந்து வீட்டில் எப்படி நம்ம ஈஸியாக செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க, நம்ம சூப்பராக நம்ம செஞ்சிடலாம். இன்ஸ்டன்ட் நம்ம போட்டுக்கலாம். இதுக்காக வந்து hair வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு போட்டு டக்குன்னு நம்ம எங்கே வேணால் கிளம்பலாம். அது எப்படின்றத இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இது கூட நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்ம குங்குமம் வச்சுப்போம். குங்குமம் வைக்கும் போது இதில் கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணுற ஜவ்வாது பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை நம்ம லைட்டாக இதில் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குங்குமம் வைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. குங்குமம் கொஞ்சம் லைட்டாக போட்டாலே போதும், நிறையெல்லாம் போட வேணாம். லைட்டாக ஒரு பிஞ்சு போட்டாலே போதுங்க, நல்லா வாசனையாக இருக்கும் குங்குமம். இந்த குங்குமத்தை நீங்கள் வச்சுட்டு போகும்போதோ இல்லை சாமிக்கு வைக்கும் போதோ நமக்கு வந்து அந்த இடமே நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிலருக்கு குங்குமம் வைக்கும் போது நெத்தியில் வைக்கும் போது அந்த இடத்துல கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி வேர்க்கூர் மாதிரி வரும். அதனால் குங்குமம் வைக்கிறதே கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. இனிமேல் வந்து அது மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் அவாய்ட் பண்ண தேவையே இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்க வேஸ்லின் இருந்தாலே போதும். இந்த வேஸ்லினில் எங்கே உங்களுக்கு எங்கே குங்குமம் வைக்க போகிறீங்க அதில் இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இது மாதிரி குங்குமத்தை வச்சு பாருங்களேன், உங்களுக்கு எந்த வித இன்ஃபெக்ஷனோ எந்த வித இதுவும் ஆகாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இது மாதிரி குங்கும இன்ஃபெக்ஷன் இருக்கோ அவங்களாம் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாவாடை இல்லைன்னா வந்து சுடிதாரோட நாடா வந்து அடிக்கடி அவுந்துருங்க. முக்கியமாக வீட்டில் சின்ன பசங்க இருந்தால் இதுதான் பிரச்சனையாக இருக்கும். அவங்களுக்கு அடிக்கடி நம்ம போட வேண்டியதாக இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து சேஃப்டி பின் வச்சு போடுவோம். இது ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுடலாம். எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் எடுத்துக்கிறது ஒரே ஒரு இந்த பொருள் தாங்க எடுத்திருக்கேன். அதாவது நம்ம கிட்ட இருக்க பால் பென் எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. அதை எடுத்துட்டு இந்த நாடாவை அந்த பேனாவோட மூடியில் எடுத்துட்டு மேலே அந்த கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதை வந்து இது மாதிரி வச்சுட்டு இந்த மூடியை நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி போட்டுட்டு நம்ம நாடா போடும்போது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. நிமிஷத்தில் போட்டுடலாம். இது ஒரு பெரிய வேலையே இல்லைங்க. நாடா போடுறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நீங்கள் போடும்போது நிமிஷத்தில் நம்ம போட்டுடலாம். இது மாதிரி போட நீங்கள் பசங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா அவங்களே வந்து ஈஸியாக போட்டுடுவாங்க. ஒரு டென்ஷனே இல்லாமல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு அதுக்குள்ளே நம்ம போட்டு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, அந்த பேனா இருந்தாலே போதுங்க, நம்ம ஈஸியாக நம்ம போட்டுடலாம். எத்தனை பாவாடைக்கோ இல்லை சுடிதாருக்கோ நாடா வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டிலே வந்து எப்படி ஈஸியாக நம்ம Hair dye ready பண்ணலான்னு தான் சொல்ல போகிறேன். அதாவது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இதை நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னும் போது டக்குன்னு ரெடி பண்ணி உடனே போட்டுட்டு போகலாங்க. அது நல்லாவே நமக்கு அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து அது வந்து ரிசல்ட் கொடுக்குது. அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் தாங்க. இந்த கருஞ்சீரகத்தை நான் வந்து தோசை தவாவில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் வறுத்துக்கலாங்க. என்கிட்ட இரும்பு தோசை தவா இருக்கிறதால நான் அதில் வறுத்துக்கிறேன். அப்படி உங்கள்கிட்ட இரும்பு தோசை தவா கடாய் எதுவுமே இல்லைன்னா நல்லா அடிகனமான ஒரு பாத்திரத்தில் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் இன்னொரு பொருள் ஒன்று சேர்க்குறேன், அதாவது டீ தூள். நான் ஒரு ஸ்பூன் டீ தூள் சேர்க்குறேங்க. இது ஓரளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா வறுக்கிறது நமக்கு, அதாவது வறுப்படுறது நமக்கு தெரியாது, ஏன்னா கருப்பாக இருக்கிறதால நல்லா வாசனை வருங்க. வாசனை வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் வைக்கிறேன், அப்புறம் தீஞ்சிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோக்குள்ள நல்லா வறுத்து எடுக்கிறீங்களோ அப்போ தாங்க நல்லா நைஸாக அரையும். இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் கொர கொரன்னே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது வாசனை நல்லா வருதுங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டு நம்ம மிக்சியில், அதாவது மிக்சி பெரிய மிக்சியாக எடுத்துக்காதீங்க, சின்ன மிக்சியை எடுத்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்போ தாங்க நல்லா அது அரைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதிலே நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. நல்லா அதை பரப்பி விடுங்க, அப்போ நல்லா சீக்கிரமாகவே ஆறிடும். இது வந்து இரும்பு தவான்றதால கொஞ்சம் லேட் ஆகுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனது நம்ம எடுத்து அரைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிருக்கு. இப்போ இதை நான் வந்து சின்ன மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோக்குள்ளே நைஸாக அரைக்க முடியுமோ அது மாதிரி நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தாங்க வந்து நமக்கு அந்த கொரகொரப்பு தன்மை இல்லாமல் நைஸாக பவுட்ரு மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம கடையில் காசு கொடுத்து Hair dye வாங்கணுன்ற அவசியமே இல்லைங்க. வீட்டிலேயே நம்ம இயற்கையான முறையில் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு முடிக்கும் நல்லது, நமக்கும் ஈஸியாகவும் இருக்கும் போடுறதுக்கு. சிலருக்கு வந்து Hair dye வந்து அலர்ஜி இருக்கும். இது மாதிரிலாம் நீங்கள் போடும்போது எந்த ஒரு அலர்ஜியுமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இது மாதிரி பாட்டிலில் ஏர் டைட்டான ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போது நமக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கிறேன். நான் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நான் வந்து எப்படி செய்கிறது நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான பவுட்ரு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா ஆரோவேரா ஜெல் இருந்துச்சுனாலும் சேர்க்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வாசலின் இருக்கு இல்லையா வீட்டில், அது கூட நீங்கள் சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்ளை பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன்.
இது பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்துக்கிறேன். இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றி கலந்ததும் நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது, நல்லா நமக்கு டார்க்கான ஒரு கருப்பு கலரில் நமக்கு வருது. இது மாதிரி நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இதை பீட் பண்ணுற மாதிரி நல்லா இது மாதிரி கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு Hair dye வந்து ஈஸியாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த பவுடர் இருந்தாலே போதுங்க, நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் கையில் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ நமக்கு டார்க்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் தாங்க நமக்கு வந்து இந்த வெள்ளை முடி அதிகமாக இருக்கும். நான் வந்து டூத் ப்ரஷ் நான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக எடுத்து எங்கெல்லாம் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நான் அப்ளை பண்ணோடனே நமக்கு அந்த முடி பாருங்கள் எவ்வளோ கருகருன்னு இருக்குது. இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோன்னும் போது இது மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது மாதிரி அப்ளை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷ்ஷு பாருங்கள் நமக்கு எவ்வளோ கருப்பாக இருக்குது. அதாவது நம்ம Hair dye யூஸ் பண்ணும்போது, அது கடையில் வாங்குற Hair dye யூஸ் பண்ணால் அந்த ப்ரெஷ் எவ்வளோ பிளாக்காக இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் வீடு தேடியே வருங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.